ஒரு பெண்ணும் குருவியும் பேசிக் கொள்கிறார்கள். அந்த பெண் குருவியிடம் தன்னை நண்பராக ஏற்றுக் கொள்ளும்படி கேட்டுக் கொள்கிறாள்.
ஹாய் சிட்டுக்குருவி, எனக்கு நீங்க யாருமே ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. நீ என்னோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்க விரும்புறியா? நீ என்னோட ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீன்னா நான் ரொம்பவும் சந்தோஷப்படுவேன் சிட்டுக்குருவியே. ரொம்பவும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். நீ என்னோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்க விரும்புறியா? ஆமாம், நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் இனிமே ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம். ஹாப்பியாக ஜாலியாக இந்த ஊரை சுற்றி வருவோம். இனிமே நீயும் நானும் ஃப்ரெண்ட்ஸ்.
இருவரும் நண்பர்கள் ஆன பிறகு இந்த கிராமத்தை மகிழ்ச்சியுடன் சுற்றி வலம் வந்தனர். இந்த.